I very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
நடிகை கயலானந்தி தெலுங்கு நடிகர் பிரபாஸோட ராஜா சாப் அப்படிங்கிற படத்துல இணைந்து நடிக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஹோம்லியான கதாபாத்திரத்துல நடிச்சு ரசிகர்களை கவர்ந்தவங்க கயலானந்தி. தெலுங்க தாய்மொழியா கொண்ட ஆனந்தி சில தெலுங்கு படத்துல மட்டுமே நடிச்சிருக்காங்க. இப்போ புகழ்பெற்ற நடிகர் பிரபாஸோட படத்துல அவர் இணைஞ்சு நடிக்கிறதா சினிமா வட்டாரங்கள் சொல்லுது. இந்த படத்துல மாளவிகா மோகனன், நிதி அகர்வால் ஆகியோரும் நடிச்சிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து கயல் ஆனந்தியும் இந்த படத்துல இணைஞ்சிருக்கிறது சினிமா வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
It's impossible to face him.
இப்ப பாரு ஆட்டத்தை.
சினிமா துறையில காமெடினா நிலை பெறுறது மிகவும் கஷ்டம் அப்படின்னு நடிகர் பிளாக் பாண்டி சொல்லியிருக்காரு. குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஆட்டோகிராஃப் ஆகிய படங்கள்ல நடிச்சவர் தான் பிளாக் பாண்டி. இவருடைய படங்கள் அப்போதைய இளைஞர்கள் மத்தியில வரவேற்பை பெற்றுச்சு. அதுக்கப்புறமா சொல்லும்படியா எந்த ஒரு படமும் அவருக்கு அமையல. அந்த சமயத்துல சினிமா பயணம் பத்தி கருத்து சொல்லியிருக்கிற பிளாக் பாண்டி சினிமாவுல ஒரு காமெடியினா நிலைச்சு நிற்கிறது மிகவும் கஷ்டமான ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு. நடிகர் துல்கர் சல்மான் நடிச்சு வெளிவந்திருக்கிற காந்தா திரைப்படம் மூணே நாள்ல சுமார் இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருப்பதா படக்குழு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்துல துல்கர் சல்மானுக்கு ஜோடியா மிஸ்டர் பச்சன் திரைப்பட புகழ் பாக்யஸ்ரீ நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகள்ல வெளிவந்திருக்கக்கூடிய காந்தா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்று வசூலும் குவிச்சிட்டு வருது.
Camera close.
பிரபல ஹாலிவுட் நடிகரான டாம் குரூஸ் கௌரவ ஆஸ்கர் விருதை பெற்றிருக்காரு. ஹாலிவுட் சினிமால தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்கிற இவரு ஸ்டண்ட் காட்சிகளை அனாயாசமா நடிச்சு முடிச்சிருக்கிறது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதிரடி ஆக்ஷன் சொன்னாலே அதுக்கு புகழ்பெற்ற நடிகர் டாம் குரூஸ் பல்வேறு சாதனைகளுக்கும் விருதுகளுக்கும் சொந்தக்காரர்னு சொல்லலாம். இப்ப திரைத்துறைக்கு அவர் ஆற்றி இருக்கிற பங்குக்காக கௌரவ ஆஸ்கர் விருது வழங்கப்படும்னு சொல்லி Academy of Motion Pictures Arts and Science அமைப்பு சொல்லியிருக்கு.
தமிழ்ல வெளியாகி ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்ற படம் தான் ரப்பர் பந்து. இந்த படத்தை தெலுங்குலையும் ரீமேக் செய்யும் பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துல நடிகர் ராஜசேகர் நடிச்சிருக்காரு, சசி இயக்கியிருக்காரு. ராஜசேகருக்கு ஜோடியா ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க. இதன் மூலம் இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் ரப்பர் பந்து ரீமேக் படத்துக்காக அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்கன்னு படக்குழு சொல்லுது.
நன்றி, வணக்கம்.